இ கிங் லைக் போட்டா லைக் தானே போட்டேன் அதான் ஏன் போட்ட நல்லா இருந்துச்சு லைக் போட்ட ஓ நீங்க நல்லா இருந்துனா லைக் போட்டுவீங்க நல்லா லைக் போட முடியும் ஓ அந்த போட்டோ இருக்கு அந்த பொண்ணு இருக்கு லைக் போட்டீங்க ம் ம் பாய் பேபி எப்படி ம்

என்ன யோசிச்சுட்டு இருக்கான் தூங்காம ஒருவேளை ஷில்பா பத்தி யோசிச்சுட்டு இருப்பானோ சாச்ச இருக்காது இருக்காது எதா இருந்தாலும் காலையில அவன்கிட்டே கேட்கலாம் போய் சொன்னா சோத்துல விஷ வச்சிட வேண்டிதான் ஏன் நம்ம தலைவர் சிம்பு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போறது இல்ல ஒருவேளை உண்மையாவே பாத்ரூம் டப்பிங் சுடி வச்சிருப்பாரோ இல்லைன்னா சர்ப்ரைஸா ஒர்க் அவுட் பண்ணி சிக்ஸ் பேக் கொண்டு வரலான்னு சாச்சா கண்டிப்பா இருக்காது என்னடியாடா என் கனவுல என் முன்னாடி இன்னொருத்துக்கு எப்பேஷ் குடுப்பி யாருக்கு உன் கனவுல முத்துங்கிறதுக்கு என்னடி பண்ண முடியும் வா வா

சீக்கிரமா எஞ்சி வந்து பாத்திரத்தை வலிக்கிட்டு துணி ஊற வச்சிருக்கேன் தோச்சு போடுங்க நம்ம தூங்குவோம் இதோ வந்துட்டோமா